Hello friends, வணக்கம். Welcome to vinithascreations. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் vlog தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ என்னென்னு பார்க்குறீங்களா? தம்ப்நெயிலு டைட்டில் வச்சு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. ஆமாங்க, என்னுடைய அழகு குட்டிக்கு, செல்ல பொண்ணுக்கு பர்த்டே, செகண்ட் பர்த்டே தான். ஸோ வீட்டு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ரிலேஷன் வரைக்கும் ஜஸ்ட் ஒரு கெட் டுகெதர் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ கொஞ்சம் டெக்கரேஷன் திங்ஸ்லாம் பழசு இருந்தது. இதெல்லாம் வச்சு தான் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி இருந்தேன். பட் நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு டெக்கரேட் ஆகிருக்கு அப்படின்ட்டு. என்ட்ரன்ஸில் மட்டும் வெல்கம்னு ஒரு ஸ்டிக்கர் வச்சாச்சு, அவ்வளோதான். ரொம்பலாம் பண்ணலை, எனக்கு டைமே இல்லை. ஸோ இருந்த வரைக்கும் டெக்கரேட் மட்டும் கொஞ்சம் நார்மலாக, ரொம்ப ஆஹா ஓஹோன்லாம் பண்ணலை, நார்மலாக டெக்கரேஷன் பண்ணியாச்சு. வீடே கொஞ்சம் அங்கங்கே ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டியிருக்கவே கொஞ்சம் பார்க்க அழகாக இருந்தது. ஸோ இருந்த டைமில் மட்டும் கொஞ்சமாக அங்கங்கே பலூன்ஸு தொங்க விட்டாச்சு. ரெண்டு சைட்லேயுமே, ரெண்டு பில்லர் சைட்லேயுமே ஜிகினா பேப்பர் தொங்க விட்டாச்சு, அவ்வளோதான். பட் நிறைய டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் வாங்கி வந்திருந்தோம். பட் அதெல்லாம் டெக்கரேட் பண்ண முடியல, டைம் இல்லை.
சொல்லு. Thank you சொல்லு. Thank you அத்தை மாமா சொல்லு எல்லாருக்கும்.
Thank you சொல்லு, thank you சொல்லு,
Thank you அத்தை மாமா சொல்லு. விஷ் பண்ணாங்க பாரு உனக்கு எல்லாரும் சொல்லு.
Thank you சொல்லு,
பாப்பா thank you அத்தை, thank you மாமா சொல்லு. வாயில் இருக்கலாம் கை வைக்காத சொல்லு.
Thank you சொல்லு.
ஷை.
ஸோ இதுதான் நம்ம மியா குட்டியோட செகண்ட் பர்த்டே கேக்கு. கேக்கு வாங்கிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்போர்டு கொஞ்சம் நசுங்கி உள்ள நம்ம மியா குட்டியோட நேம் ருவைதா ஸ்ரீன்ற நேம் வந்துட்டு லைட்டாக லைட்டாக தான் அலைஞ்சிருச்சு. ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஸோ நம்ம மியா குட்டியும் சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. இப்போ வாங்க கேக் கட்டிங்கை பார்த்துடலாம்.
ஸோ மியா குட்டியோட செகண்ட் பர்த்டே ஒரு சின்ன கெட் டுகெதர் மாதிரி இந்த மாதிரி தான் போச்சு. கேக் கட்டிங்கும் பண்ணி முடிச்சாச்சு. ஒருத்தருக்கு ஒருத்தர் கேக் அழகாக நாங்கள் ஊட்டி விட்டாச்சு. ஸோ இப்போ அவ்வளோதான். இப்போ வந்துட்டு சாப்பிட்ற நேரம் தான் நமக்கு, அதானே முக்கியம். ஸோ சாப்பிட்ற நேரம் தான் இது. ஸோ இவங்க வந்துட்டு என்னுடைய அம்மா அம்மா கேக் ஊட்டிகிட்ருக்காங்கல்ல, இவங்க வந்துட்டு தம்பியோட ஃபியான்சி, இன்னும் மேரேஜ் ஆகலை, ஃபியான்சி. கூடிய சீக்கிரத்தில் மேரேஜ் ஆகிடும். ஸோ மேரேஜ் டேவும் உங்களுக்கு ஒரு விலாகாக வரும் கண்டிப்பாக. ஸோ மியா குட்டி பாருங்கள், அவங்க அண்ணன் கூட அழகாக நின்றுட்டுருக்காங்க போஸ் கொடுத்துட்டு. ஸோ மியா குட்டியோட செகண்ட் பர்த்டே ட்ரெஸ் வந்துட்டு இந்த ட்ரெஸ் தான். நாங்கள் இது தான் வாங்கியிருந்தோம். அவள் கேக் கட் பண்ணும்போது போட்டிருந்த ட்ரெஸ் வந்துட்டு தம்பி எடுத்து கொடுத்தது. பட் நாங்கள் வந்துட்டு இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருந்தோம். ரொம்ப அழகாக இருக்கும். ஆஷ் கலரு, லைட் வெயிட்டு. அவள் எவ்வளோ ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுறா பாருங்கள். கொஞ்சம் பெருசு, அதாவது டூ இயர்ஸ் பேபிக்கு கேட்டு வாங்கல நாங்கள், த்ரீ இயர்ஸ் பேபிக்குன்னு கேட்டு வாங்கினோம். ஸோ கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள், கீழே கொஞ்சம் பெரலுது. நல்லா லென்த்தி ஃப்ராக் மாதிரி இது. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இது, ஜெயச்சந்திரனில் வாங்கியிருந்தது. குழந்தைக்கு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ரொம்ப இட்சிங் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா ஃப்ரீயாக ஃபீல் பண்ணியிருந்தா. ஸோ கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனி லுக்காக இருக்குது. அங்கங்கே ஸ்டோன்ஸ் வச்சு, அங்கங்கே ஒர்க் எம்ப்ராய்ட்ரி, ஹேண்ட் எம்ப்ராய்ட்ரி போட்டு அங்கங்கே மிரர்லாம் வச்சுருக்காங்க. நல்லா டீசெண்டாக கிளாஸாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. மியா குட்டி அந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக பாப்பா விஷ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம டின்னர் பார்த்துடலாம். ஸோ அவ்வளோதான். ஃபேமிலி எல்லாருமே அப்படியே உட்காந்து டிவி பார்த்துட்டு ஜாலியாக பேசிட்டு டின்னரை சாப்பிட்டுட்ருக்கோம். டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா idiyappam, chicken chops, samosa, sauce with காஃபியோட dinner முடிச்சாச்சு. இடியாப்பம் வந்துட்டு வெளியில் தான் ஆர்டர் கொடுத்துருந்தோம். முந்நூறு இடியாப்பம் கிட்டே வெளியில் ஆர்டர் கொடுத்துருந்தோம். சிக்கன் சாப்ஸ் மட்டும் வீட்டில் பண்ணியாச்சு. மூணு கிலோ நாட்டுக்கோழி வாங்கி சிக்கன் சாப்ஸ் மாதிரி பண்ணியிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த combo, idiyappam with chicken chops combo with கேக்கோட நாங்கள் டின்னர் ஃபினிஷ் பண்ணிட்டோம். கேக் வந்துட்டு பைனாப்பிள் ஃப்ளேவரு, காஃபி ஹவுஸில் தான் நாங்கள் ஆர்டர் கொடுத்துருந்தோம். எப்போவுமே அங்கே தான் கொடுப்போம். ரொம்ப சூப்பராக இருந்தது அதோட ஃப்ளேவரே. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மியா குட்டியோட செகண்ட் பர்த்டே நல்லபடியாக முடிஞ்சுது. எல்லாருமே நிறைய பேர் நிறைய விஷஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. And நிறைய ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸ் எல்லாமே நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.